வணக்கம். இந்த வீடியோவில் பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜியோவினுடைய இலவச சலுகையை பெறுவதற்கு கடைசி நாள் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இலவச சலுகை வந்து எவ்வளவு ரூபாய்க்கு வந்து வழங்கப்படும், இந்த சலுகையை வந்து யாருக்கு கிடைக்கும் என்பது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். ரிலையன்ஸ் ஜியோ நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சுதந்திர தினத்தை முன்னிட்டு Jio Freedom Offer இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற புதிய சலுகையை அறிவித்திருக்கிறது. இந்த சலுகையின் கீழ் ஜியோ நிறுவனத்தின் ஏர்ஃபைபர் சேவைக்கில் சேரக்கூடிய புதிய வாடிக்கையாளர்களுக்கு முப்பது சதவீதம் தள்ளுபடி கிடைக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜியோ அதனுடைய ஏர்ஃபைபர் திட்டங்களில் புதிய இலவச சலுகையை அறிவித்திருக்கிறது. ஜியோ ஏர்ஃபைபர் பிராட்பேண்ட் இணைப்பை பெறுவோருக்கு முப்பது சதவீதம் தள்ளுபடியை ஜியோ வழங்குகிறது. இதன் மூலமாக ரூபாய் ஆயிரம் கட்டண சலுகை கிடைக்கும். ஆனால் இந்த சலுகை என்பது புதிய பயனாளர்களுக்கு மட்டுமே செல்லுபடியாகும். நீங்கள் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஜியோ ஏர்ஃபைபர் பயனராக இருந்து புதிய திட்டத்தை வாங்கினால் அல்லது வேறொரு திட்டத்தை மேம்படுத்தினால் நீங்கள் இந்த ஆஃபருக்கு தகுதி பெற மாட்டீர்கள். ஜியோ வழங்கக்கூடிய முப்பது சதவீத தள்ளுபடி, அதாவது ரூபாய் ஆயிரம் இன்ஸ்டாலேஷன் கட்டணத்தை தள்ளுபடி செய்வதாகும். மேலும் இந்த புதிய பயனர்களுக்கு மட்டுமே இந்த சலுகை பொருந்தும். நீங்கள் இப்போது ஜியோ ஏர்ஃபைபர் சேவைக்கு முன்பதிவு செய்திருந்தால் இன்னும் உங்களுக்கு பிராட்பேண்ட் இணைப்பு இன்ஸ்டால் செய்யப்படவில்லை என்றால் நீங்கள் இந்த சலுகையை பெறலாம். இலவச சலுகை என்பது குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமே செல்லுபடியாகும் என்று ஜியோ நிறுவனம் அறிவித்திருக்கிறது. ஜியோ ஏர்ஃபைபர் சேவையின் கீழ் கிடைக்கக்கூடிய ஸ்டாண்டர்ட் மூன்று மாத திட்டத்தின் விலை ரூபாய் இரண்டாயிரத்தி நூற்றி இருபத்தொன்று ஆகும். மேலும் இதற்கான நிறுவல் கட்டணம், அதாவது இன்ஸ்டாலேஷன் சார்ஜ் வந்து ரூபாய் ஆயிரம் வந்து செலுத்த வேண்டும். ஆக மொத்தம் எந்த சலுகையும் இல்லாமல் மூணாயிரத்தி நூற்றி இருபத்தோரு ரூபாய் வந்து செலுத்த வேண்டும். ஆனால் ஜியோ ஃப்ரீடம் ஆஃபரின் கீழ் நிறுவல் கட்டணம் ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி செய்யப்படும். எனவே புதிய வாடிக்கையாளர்கள் இரண்டாயிரத்தி நூற்று இருபத்தோரு ரூபாய் செலுத்தினால் போதுமானதாகும். இந்த சலுகையின் கீழ் புதிய ஏர்ஃபைபர் பயனாளர்களுக்கு நிறுவல் கட்டணமாக ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி செய்யப்படுவதே முப்பது சதவீதம் தள்ளுபடியாக விளம்பரம் செய்யப்படுகிறது. ஜியோவினுடைய இந்த ஃப்ரீடம் ஆஃபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்பது ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி வரை மட்டுமே கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. புதிய ஜியோ ஏர்ஃபைபர் கனெக்ஷனை பெறுவதற்கு ரிலையன்ஸ் ஜியோ நிறுவனத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு சென்று உங்களுடைய விவரங்களை பதிவு செய்ய வேண்டும். இல்லை என்றால் ஆறு பூஜ்ஜியம் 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 எட்டு ஆறு பூஜ்ஜியம் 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 எட்டு என்ற எண்ணுக்கு மிஸ்டு கால் கொடுக்கவும். இந்த இலவச சலுகை சார்ந்து உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.